புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கிலோ அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அடங்கிய வாகனங்களை முதலமைச்சர் மு க stalin கொடியசைத்து அனுப்பி வைத்தார். சென்னை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஏற்பாடு செய்துள்ள ஒன்றரை லட்சம் கிலோ அரிசி ஏற்றிய வாகனங்களை முதலமைச்சர் மு க stalin அறிவாலயத்தில் இருந்து பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் அரசியல் வாரிசுதான் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய சொத்துதான் இரட்டை இலை. இதற்கு யாரும் உரிமை கோர முடியாது. ஓ பன்னீர்செல்வத்தை அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வரை அனைவரும் கூறியுள்ளனர். தீய சக்தியான திமுகவை எதிர்த்து எம்ஜிஆரால் அதிமுக துவங்கப்பட்டது. இந்நிலையில் சட்டசபையில் கருணாநிதியை கடவுள் நிலைக்கு உயர்த்திய ஓ பன்னீர்செல்வத்தை யாரும் ஏற்க மாட்டார்கள். கட்சியில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சிக்கு சின்னம் வழங்கப்படும். நீதிமன்றம் தெரிந்தோ தெரியாமலோ ஓ பன்னீர்செல்வத்திடமும் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையத்தை முடிவெடுக்க சொல்லி இருக்கலாம். நல்ல முடிவுதான் வரும். சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் உள்ளிட்டோரை கட்சியில் எந்த காலத்திலும் இணைக்கக்கூடாது என தொண்டர்கள் நினைக்கின்றனர் என்று பொன்னையன் பேசியுள்ளார். புயலால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண உதவிகள் வழங்க முதலமைச்சர் மு க stalin தனது ஒரு மாத ஊதியத்தை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளார். ஃபென்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் புயலால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண உதவிகள் வழங்க முதலமைச்சர் மு க stalin தன் ஒரு மாத ஊதியத்தை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளார். புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க முதலமைச்சர் stalin தனது ஒரு மாத ஊதியமான எண்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையை முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு தலைமை செயலர் முருகானந்தத்திடம் வழங்கியுள்ளார். நீர்நிலை ஆக்கிரமிப்பு, வெள்ள பாதிப்பு ஆக்கிரமிப்பு பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுவது அண்ணாந்து பார்த்து துப்புவது போன்றது என்று வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஏனெனில் திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள்தான் ஆகிறது. அதற்கு முன் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தது அதிமுக தான். நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டப்பட்டதும் அப்போதுதான். அவற்றை அகற்ற நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகிறோம். வெள்ள பாதிப்புகள் குறித்து மத்திய அரசு குழுவும் பார்வையிட்டு ஆய்வை துவக்கியுள்ளது. பயிர் பாதிப்பு கணக்கெடுப்பு பணி முடிவில் நிவாரணம் குறித்து முதல்வர் அறிவிப்பார் என்றும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.
பொது தீட்சிதர்களால் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் விற்கப்பட்டது குறித்த கூடுதல் ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக தமிழகம் திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். இயக்குனரும் எழுத்தாளருமான ஜெயபாரதி உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். நுரையீரல் தொற்று காரணமாக சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். தமிழகத்தில் முதல் முறையாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு திரள்நிதி மூலம் குடிசை படத்தை இயக்கி பிரபலமானவர் ஜெயபாரதி. இந்த படத்திற்கு பல்வேறு விருதுகள் கிடைத்தன. தொடர்ந்து ஊமை ஜனங்கள், ரெண்டும் ரெண்டும் அஞ்சு, உச்சி வெயில், நண்பா நண்பா உள்ளிட்ட படங்களை இயக்கினார். கடைசியாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் புத்திரன் என்ற படத்தை இயக்கினார். புத்திரன் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகவில்லை. இருப்பினும் தமிழக அரசின் மூன்று விருதுகளை இந்த படம் பெற்றது. இவர் இயக்கிய நண்பா நண்பா திரைப்படத்திற்காக தேசிய விருது பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. நெய்வேலியில் விமான நிலையம் முழுமையாக தயாரானதும் பயணிகள் சேவை அறிமுகம் செய்யப்படும் என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மொஹோல் மக்களவையில் தெரிவித்துள்ளார். பஹ்ரைன் கடல் பகுதியில் எல்லை தாண்டி சென்றதாக பஹ்ரைன் அரசால் கைது செய்யப்பட்ட இருபத்தி எட்டு தமிழக மீனவர்கள் டிசம்பர் பத்தாம் தேதி விடுவிக்கப்பட உள்ளதாக திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ராபர்ட் புரூசுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு எதிரான கிரிமினல் அவதூறு வழக்கு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து அதிமுக செய்தி தொடர்பாளர் ஆர் எம் பாபு முருகவேல் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்க மறுத்து தள்ளுபடி செய்துள்ளது. திருவண்ணாமலை தீப திருவிழாவில் அன்னதானம் வழங்குவோர் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியும் நெகிழியை பயன்படுத்தினால் அபராதம் விதிப்பதுடன் அன்னதானம் வழங்குவதற்கான அனுமதியும் ரத்து செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் எச்சரித்துள்ளார். மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடச் சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட விவகாரத்தில் பாஜக பெண் பிரமுகர் உட்பட இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராமர் என்ற ராமகிருஷ்ணன், பாஜக பெண் பிரமுகர் விஜயராணி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக கலந்துவிட்டது என்று மதுரை ஆதீனம் பேசியுள்ளார். அமைச்சர் சேகர்பாபு சிறப்பான முறையில் கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்து வருகிறார் என்றும் மதுரை ஆதீனம் கூறியுள்ளார்.
ஜெயலலிதாவின் ஆட்சியை அமைக்கும் வல்லமை எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே உள்ளது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தான் இரண்டு கோடி தொண்டர்கள் உள்ளதாகவும் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.